அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்து நாங்கள்
வசாவிளான்
வசாவலான நினைக்கிறோம். அதாவது வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து இந்த காணொலியில் அச்சுவேலியை சுற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு காணொலி வேற ஒரு காணொலிக்கான வந்து நாங்கள் அதாவது வந்து ஒரு கோயில் ஒன்று விடுவிச்சு சொல்லியிருந்தவ அந்த கோயிலை தான் இன்றைக்கு காணொலி எடுத்து போடுவோம்னு வந்திருந்தாங்க. ஆனால் அந்த வீதி வந்து மூடி வச்சுக்கணும், இன்றைக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருந்தவ. அதனால் வந்து நாங்கள் இன்றைக்கு எடுக்கல. ஓகே, இப்போ வந்து நாங்கள் அச்சுவேலியை சுற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து அச்சுவேலி இருந்து பார்த்து கொண்டிருப்பீங்க, அச்சுவேலி இந்த புலம்பெயர் நாட்டுக்கும் போய் பார்த்து கொண்டிருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன மாதிரி இருந்தேன்னு சொல்லிக்கொள்ளுங்க அச்சுவேலி. மற்ற அந்த அச்சுவேலி நிறைய பாதைகள் வந்து எனக்கு தெரியாது. நாங்கள் இப்போ போய் போய் பார்த்து பார்த்து தான் பார்க்க போகிறோம். அதை விட அங்கே யாரும் கதை நீ இருக்கிற
நான் இருக்கு பாதைக்கு நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்.
நம்புறேன். மற்ற வந்து அங்கே யாரும் கதைக்கக்கூடியவர்கள் தான். நான் கேட்டு பார்ப்பேன். யாரும் கதைச்சிச்சு நம்ம கவர்மெண்ட் வீடியோ கதைச்சு தான் நாங்கள் அவர்கிட்ட வந்து கதைச்சு அச்சுவேலியை பற்றி நிறைய தகவல்களை வந்து போட்டுக்கொள்ளலாம். நீங்களும் வந்து கமெண்ட்ல போட்டுக்கொள்ளுங்க. மற்ற உங்களுக்கு அப்படி ஏதாவது ஊர்வலம் சுற்றி பார்க்கணும்னு இருந்தால் ஆசை இருந்தால் நீங்கள் வந்து போட்டுக்கொண்டீங்கன்னா நான் அந்த ஊர்வலை சுற்றி காட்டிக்கொள்வேன். சரி, ஓகே, வாங்க நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
இது பாருங்க, இப்போ நீங்கள் இந்த காட்டுக்கு போயிடாத போட்டிருக்காங்க உச்சல தடையன்னு.
என்னது? அதெல்லாம் நாங்கள் வீடியோக்குள்ளே போகிறோம்.
என்னடா அதில் வித்தியாசமாக கிடக்கு, தலையில கிடக்கு உச்சல தடையன்னு போட்டுருக்காங்க.
அது தலைகளா தெரியும்டா,
அதில் வீடியோக்குள்ள
வீடியோக்குள்ளே போவோம். சரி, ஓகே, நாங்கள் வலிக்கிட்டோம். இதுக்கு வந்து மாடு கத்தி சத்தம் கேட்குறதுக்கு நிறைய மாடுகள் இருக்கு போல. நாங்கள் அதில் காட்டிக்கொள்கிறேன், ஏற்கனவே எடுத்த வீடியோன்னு காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாங்கள் அந்த விடுவிக்கப்பட்ட பாதையில தான் வந்து நாங்கள் பாதையால் வரைக்கும் உள்ள அந்த மாடு போகுது பாருங்க. அந்த கேம்புக்குள்ளே ரெண்டது மாடு, எருது மாடா நாம்பன் மாடு, நாம்பன் மாடுன்னு தான் நினைக்கிறேன். கொம்பெல்லாம் வெட்டிருக்கணும். நாம்பன் மாடு என்ன சைஸ்ன்னு பாருங்க. அதை உங்களுக்கு நான் அப்படியே சூம் பண்ணி காட்டுறேன். செம சைஸில் நிற்கிது மாடு. அப்பா உள்ளே எல்லாம் போயிடலாம், முழுக்கவே வேலையை அடிச்சிட்டாங்க. உள்ளே போயிடாது. நான் உங்களை மாட்டை மட்டும் சும்மா சூம் பண்ணி காட்டுறேன். இப்போ நாங்கள் வசாவிளான், அதாவது வந்து நாங்கள் வயாவிளான்னு சொல்லுவோம், வசாவிளான்னு சொல்லுவோம், ரெண்டு பேர்லாம் சொல்லிக்கொள்வோம். அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து ஏற்கனவே விடுவிச்ச பாதை. ஏற்கனவே உங்களுக்கு தனி காணொலி ஒன்று போட்டிருப்பேன். அந்த விடுவிச்ச பாதைக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இப்படியே போய் நாங்கள் அச்சுவேலி போக போகிறோம். பாருங்க, இந்த ரோட்டை பார்க்க அப்படியே செம்மையாக இருக்குது பாருங்க. ரெண்டு பக்கம் அப்படியே காடு மாதிரி பிள்ளை பிள்ளைகள் வளர்ந்து இதுக்கு வந்து நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட் செய்யணும். இதுக்கு பங்கரோடா திருப்பூருக்கா
இல்லை வேணாம்.
என்றாப்பா டிரைவர் இல்லைடாப்பா, டிரைவர் சரியில்லை. யாரும் மகள்ராஜ் டிரைவிங் பழக்கிறீங்களா இருந்தால் சொல்லிக்கொள்ளுங்க. இதில் அந்த கிடங்கு கொண்டு போனடாப்பா.
எங்கடா காணையில நான் டக்குன்னு பார்த்துட்டு பைக்கால
உங்க உதுல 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 உங்க இருக்கு உங்க இருக்கு உங்க இருக்கு உங்க இருக்கு.
அதே பங்கர் தான் மேல அந்த இதெல்லாம் பற்றி
பங்கர் தானே என்ன? வா பார்த்துட்டு வரோம்.
வேண்டாம்டா இந்த டக்குட மீ
சரி, நாங்கள் இறங்க மாட்டேன்டா, உள்ள பார்க்கத்தான் வந்தேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க அப்படியே பங்கரு. அங்கே முதல்ல வந்து காணொலி எடுக்க வந்திருந்தாங்க. அப்போ கூட நான் பார்க்கல.
ஆமாம்
ஓ, எல்லாம் குப்பை ஓட்டத்துக்கு தாண்டிட்டாங்க. நாங்கள் அதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆழம் தெரியும். இந்த பாருங்க, மேலே வந்து இது வச்சு கிடக்கு. இது பலகைகள் போட்டு ஏதோ போட்டு சீமந்து கல்லால் போட்டிருக்கு. பங்கரன்னா நினைக்கிறேன், பங்கர் தானே?
பங்கர்
பங்கர் தான். ஓகே, இது வந்து வசாவலானக்கு இருக்கலாம். குப்பையெல்லாம் போட்டணும். அந்த பழைய கிணத்துக்கு குப்பை போடுற மாதிரி குப்பையெல்லாம் போட்டணும். இது வந்து இந்த விடுவிச்ச ரோடு தான். ஓகே, இப்படி நாங்கள் போவோம். சரியே, ஸ்டார்ட் the bike.
சத்தம் ஹைலைட் என்ன சத்தம்?
என்னது?
நான் மாடுதான்.
ஓ, மாடு குரு குருன்னுது. சரி, ஓகே, இப்படி நாங்கள் திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட்டதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். குழந்தை பிள்ளை ஃபோட்டோ ஷூட்டதெல்லாம் செய்யணும். ஓகே, இப்படி நாங்கள் பார்த்துட்டு போனோம்னா இந்த இடம் அப்படியே பார்க்க நல்ல பச்சை பசலன்னு இருக்குது. இது எப்போ இந்த பச்சை பசல் இல்லாமல் போகுமென்று பார்த்தோம் என்றால் இந்த இதெல்லாம் காணியெல்லாம் முடி வச்சுட்டோம்னு வையுங்களேன், எல்லாம் உடைச்சு கட்டுறம் எல்லாம் உடைச்சு மரங்கள் எல்லாம் வெட்டி இந்த மரம் எல்லாம் துண்டு துண்டா வெட்டி துண்டு போடுவாங்க.
காணிக்காரர் கவலைப்பட யோசியா
காணிக்காரர் வெட்டிக்கணும்னா தானே பிரச்சனை. இது வந்து பார்த்து யார் வெட்டு, எவன் போகிறவன் வாரம் எல்லாம் வெட்டுவான்.
அதான்
காணிக்காரர் எல்லாம் வெளிநாட்டில் அதெல்லாம் எல்லாம் இருப்பினோம்.
பாவம் தான். அப்புறம் வீட்டை அடுப்பறிக்க தான் இல்லைன்னு வெட்டுவாங்க.
இதுக்கு எல்லாம் போய் இந்த வீடெல்லாம் உடைச்சு தண்டிக்கிறது. இதுல ஒரு நிலைகள் ஒன்றும் இருக்காது, வீடுகள்ல நிலைகள் அது ஒன்றும் இருக்காது. இப்படி பார்த்தோம்னா எங்களை போய் எப்படி இங்கே பாருங்க, எங்களை எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இப்போ இது வரைக்கும் தான் புதுசாக ஓடி வச்சிருந்தவ. இப்படி எங்களை பார்த்தோம்னா அப்படி நாங்கள் போனோம்னா அச்சுவேலி போகலாம். அப்படி நாங்கள் நேராக போய் வந்து அச்சுவேலி போய் கொள்ளலாம். இப்படி அங்கால போய் நாங்கள் அச்சுவேலியை பார்த்து கொண்டு போக போகிறோம். இது வந்து இப்போ எந்த இடம்னு பார்த்தோம்ன்றால் இவங்க இதில் வயாவுலானில் தான் நிற்கிறோம் நாங்கள். அப்படியே அச்சுவேலி வந்து நாங்கள் உங்களை தொடர்ந்து கொள்கிறோம். நிறைய பேர் இந்த காணொலி பார்த்து கொண்டிருப்பீங்க. அச்சுவேலிலேருந்து புறம்பே நாட்டே போனாக்கள் இங்கே இருக்காங்க பார்ப்பீங்கள். என்னவே இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. ஓகே, அப்படி அங்கே போய் தொடருவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து அச்சுவேலிக்குள்ளே வந்துட்டோம் நினைக்கிறேன். அதில் ஒரு போர்டில் ஒன்று அச்சுவேலின்னு போட்டிருந்தது, அச்சுவேலி வீதியாண்டு.
அதில் ஒரு வீதிகளை இருக்கிற என்னன்னு வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இராணுவ கட்டுப்பாடு தான் இருக்குது இங்கே பக்கம் எல்லாம்.
புனித ஜகப்பர் யாகப்பர் சென்டோ.
ஓகே, இங்கே பார்த்தோம்னா போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, அப்படி கரையில் வந்து வேலிகள்லாம் கைகளை வச்சு வேலி அடிச்சிக்கணும். மற்ற வந்து மழை வரப்போதுன்னு நினைக்கிறேன்.
நான் மெயின் கொண்டு கொண்டு வரேன்.
ரெயின் கோட் பரவாயில்லடா, நான் எனக்கு தெரியும், எனக்கு கொண்டு மாட்டான்னு தெரியும். அதான் ரெண்டு ரெயின் கோட் கொண்டு வந்தான்டா.
ரெண்டோட தெரியா என்ன முடியாது.
ஆ தெரியும் தான் எனக்கு உன்ன பேட்டி.
சூப்பர் ஆள்.
எங்களை பார்த்த வேண்டா இராணுவ இராணுவத்தின் இதுகள் போக நினைக்கிறீங்க. சேர்ச் இருக்கேண்ணே, இங்கே வந்து ஒரு சேர்ச் ஒன்று வருது பாருங்க. இதில் ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது. போட்டு எங்கேயாவது இது போட் இருந்தால் பார்க்கலாம்டாப்பா, என்ன இடம் வந்து
அது மேப் ராத்திரி என்ன தெரியும்?
ஒன்றே போட்டுகள் ஒன்றும் இல்லை. ஓ மெட்ராஸ்.
என்ன தெரியும்?
ஆ, இது எந்த இடம் ஆக்சுவலி என்னதுல நான் ஒரு போட்டில் பார்த்தேன் நான்.
என்ன தெரியும்? அச்சு வெளியில் தொடங்கிறது.
இங்கே கல்லுகள் அடுக்கி அந்த இராணுவ இதுன்னு
அது அதெல்லாம் காட்டக்கூடாது.
நாங்கள் காட்டுவோம். இதில் போர்டு வைக்கல தானே. மேலே வந்து அந்த கொஞ்சம் மினக்கரை கூட ஆட்கள் வந்து இப்படி இந்த ரெண்டு கரையில அந்த கல்லுகளுக்கு இடையில இதுகள் வச்சு மரம் வச்சு அதை வெட்டி தாண்டி நீட்டாக இருக்கும். நாங்கள் அந்த வீட்டை வந்து ரெண்டு கரையில வச்சு வெட்டி விடுற மரவை மீது வைப்பினோம். இங்கே 511வது தலைமை படையணியா தலைமையகம்
அது ஒன்றுமில்லைடா.
என்றாப்ப மகள்ராஜுக்கு ஒரு பயம் வேணாண்டாங்க, எங்கேயாவது கொண்டே மாட்டிட்டு போடுவோம் பயம் வேண்டாப்பா. ஓகே, எப்படி நாங்கள் போனோம்னா ஃபுல்லாக வந்து இதோட வந்து இராணுவ கட்டுப்பாட முடியுதான் நினைக்கிறேன். இங்கால வெறும் அளவுகள் தான் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக பத்த காடுகள்.
இதுக்கு 10 ஏழு அங்கே போன வயல் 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 என்று தோட்டக்காணியல் மரவள்ளி தோட்டம் அவிய தோட்டம்.
வயல்வெளி வருமே. தோட்டக்காணியில் தோட்டங்கள் ரெண்டு மூணு வீடியோ எடுக்கணும் தானே. நான் தோட்டாக்களை பிடிக்கணும், அதான் பிரச்சனை. என்ன அப்போ டான்ஸ் ஆடி கொண்டு இருக்காங்க, கட் பண்ணுவோம். அப்படி நாங்கள் பார்த்த வேண்டாம், எங்களை கடந்து வந்துட்டோம். இதில் வந்து ஒரு இடத்துல போர்டுகள் ஒன்றும் இல்லை, அப்படியே வெறும் அப்படியே ஃபுல்லாக பத்த காணியில் தான் போய் கொண்டிருக்குது. இடையே கிடைக்க வீடுகள் வந்து கொண்டிருக்குது. இப்படி நாங்கள் உங்களுக்கு காடி கொண்டு போகிறோம், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். குறிப்பாக வந்து இந்த இது எந்த இடம் வந்து தெரிஞ்சாக்கள் யாரும் இருந்துச்சுன்னா கொமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க. ஏன் அதை நீ பார்க்குற? நீ சொல்லு, இப்போ கொமெண்ட்ல சொல்ல தேவையில்ல, நீ வீடியோவில் சொல்லு என்ன இடம்,
இது வந்து அச்சு வேலைக்கும் மசாவானுக்கும் முடப்பட்ட இடம்.
இடப்பட்ட இடம் எந்த ஊர்
இந்த ஊரண்டு வழியா சொல்ல தெரியும் எனக்கு.
சொல்ல தெரியல. இங்க பாருங்க, அதுல வாழைத்தோட்டம் எல்லாம் இருக்கு. செம்பாட்டு மண் ஃபுல்லா.
கல்லு மண்டாச்சு பயங்கர
கீழே கல் இருக்கு மேனே. அதை கேள்வி பண்ண ஆக்சுவலி வந்து ஒரு தோட்டம் செய்யணும்டா எல்லாம் என்னடா நிலத்தை வெட்டி ஜேசிபி எல்லாம் போட்டு உடைச்சு கல்லெல்லாம் உடைச்சு எடுத்து போட்டு தான் தோட்டம் செய்ய வேண்டும். ஆனா நல்ல வளமான மண், செம்பாட்டு மண் ஃபுல்லா நல்ல இதான மண்.
நல்ல மண்.
ஆனா அந்த கல்லுகளை உடைச்சு தண்டி என்ன மற்ற வீட்டுக்கெல்லாம் அத்திவாரம் போறோம்னா கல் உடைச்சு தான் தண்டணும். கல் உடைச்சு கல்லு கொட்டி போடணும்.
அத்திவாரம் போடுறது இல்லை, கல்லுக்கு மேலே
அதுக்கு மேலே வச்சு கட்டலாம். ஆனா சில பேர் அந்த உடைச்சு எடுத்து தான்றவன். இங்கால பாத்தீங்கன்னா இங்கால இது கருணக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு தோட்டம் எல்லாம் வருது பாருங்க. இங்க பாருங்க, மிளகாய் தோட்டம் வருது. அங்கால இது கருணக்கிழங்கு தானே, கருணக்கிழங்கு தோட்டம் வருது. ஐயா கேட்போம், இது அச்சுவேலி. ஐயா இது அச்சுவேலியா? ஓகே, இது வந்து அச்சுவேலி தானா? கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா, எல்லாம் மிளகாய் தோட்டங்கள் எல்லாம் வருது பாருங்க. நாங்கள் பார்த்து கொண்டு போவோம்.
ஆயுதம்
இங்கால வந்து வெறுமனை கிடக்கு என்ன
அவசரப்படாது.
அது குதிரை நிற்கிது. அதுக்கு மாடோ குதிரை
வாழைப்ப
டவுட்டா கிடக்கு, தலையே காணையில. மாடுதான் மாடுதான். என்ன குதிரை மாதிரியே கிடந்துச்சு.
குதிரை மாய்த்தான் கிடக்கு. வாழைப்ப பெரிய வாழை கிடக்கு.
இல்ல இல்ல, மாடுதான் மாடுதான் மாடுதான்.
ஏ அத்தால வச்சுக்காங்க.
கத்தாழை என்ன அதில் வச்சுக்கிறாங்க?
அத்தால
இல்லை தெரியல இதுக்கான வீடியோ. இங்க எதுக்கு இருக்கு கத்தாழை? கத்தாழை வச்சுக்க மேல அந்த ஊடு பயிர் மேலே வச்சுக்கேன்னு.
மாமரம் மீன்.
இங்கே ஃபுல்லாக கத்தாழை, இதுக்குள்ள ஃபுல்லாகவே வந்து கத்தாழை தான் வச்சுக்கணும் இதுக்கு ஃபுல்லாக. ஓகே, இப்போ வந்து வந்து நாங்கள் சங்கானை வீதி அச்சுவேலி அதுக்காக தான் போய் கொண்டிருக்கிறோம்.
சங்கால வீதியா? சங்கால இருக்கு.
அப்படிதான் போடுவாங்க, சங்கானை ரோடு அச்சுவேலி. இப்படி நீங்கள் பார்த்துட்டு போகலாம். இங்கே எல்லாம் இந்த கைவிடப்பட்ட வீடுகள் எல்லாம் இருக்குது.
கைவிடப்பட்ட வீடுல இது வச்சுக்காங்க.
இது என்ன வருது இதனால வந்து இந்த இது என்ன சவக்காலை, என்ன கிறிஸ்டியன்ஸ் என்ன சவக்காலை வருது.
வெங்காயம்
அந்த சவக்காலை என்னன்னு சொல்கிறேன் வேணாம், நாங்கள் சுடுவான்னு சொல்கிற மாதிரியே சவக்காலைன்னு சொல்கிறோம்.
அவக்கால
ஓகே, எப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம். இப்படி வந்து சில நாங்கள் மெயினான இடங்கள் கொஞ்சம் பேரை ஒட்டிக்கு நாங்கள் தொடருவோம். எங்களை ஃபுல்லாக வீடுகள் அதெல்லாம் வந்து இருக்குது, அப்படி எங்களை தொடருவோம். போய் கொண்டு கேட்க எங்களை கடைகள் கடை தொகுதி எல்லாம் வருது. இந்த டேங்கை வித்தியாசமாக இருக்குது. அந்த டேங்க் ரெண்டு இடத்துல ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அந்த டேங்க் வந்து வித்தியாசமாக இருக்குது.
நானும் இதால போய் வரதாக்கா.
இங்கே வந்து நல்ல மரங்கள் எல்லாம் நல்ல டிசைனுக்கெல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கிறோம். இங்கே போனோம்னா இதில் வந்து கூட்டுறவு சங்கம் இருக்குது பாருங்க. இதில் கூட்டுறவு சங்கம் இதை நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். நிறைய வந்து வெறுங்காணிகள் எல்லாம் இருக்குது. மற்ற திக்கி திக்கா வீடுகள் எல்லாம் வந்து வருது. இங்கால பார்த்தோம்னா இங்கால ஏதோ கட்டுப்படுது, ஃபியூச்சர் கட்டுறம் உண்டு, என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு கட்டுறம் உண்டு கட்டுப்படுது. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். ஆனால் நிறைய தரம் ஓகே ஓகேன்னு சொல்கிறேன், சொல்ல மாட்டேன்னு சொன்னா நான் அடிக்கடி வருது, அது பழகிட்டுது. நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போகிறோம். இங்கால பார்த்தோம்னா இதுல ஒரு ஸ்கூல் இருக்கு. இப்பதான் மகராஜ் ரகன் இதுல ஸ்கூல் வருறாண்டு.
நான் இந்த பக்கம்
என்ன ஸ்கூலடா? எங்கடா? யாழ் புனித தெரேசால் மகளிர் கல்லூரி. ஓகே, நீங்கள் ஒரு லேடிஸ் காலேஜ் ஒன்று வருது. அப்படியே இங்கே பார்த்தோம்னா மகாராஜ் ஒன்று விட்டு போட்டோம். போலீஸ் நிலையம், அச்சுவேலி போலீஸ் நிலையம் இருக்குது. நீங்கள் இதுக்கு போனால் சமுர்த்தி வங்கி ஆவரங்காலம், சமுர்த்தி வங்கி ஆவரங்காலம் இதுக்கு இருக்குது பாருங்க. நீங்கள பார்த்தோம்னா குட்டி வாழைத்தோட்டம் ஒன்று வருது.
சந்திக்கு வர போறீங்க.
அச்சுவேலி சந்தியா? ஓகே, நீங்கள் வந்து அப்படியே பார்த்துட்டு போகிறோம். இதில் வந்து நிறைய கடை தொகுதிகள் எல்லாம் வருது பாருங்க. பசுமை ஃபார்ம், நீங்கள் வந்து கராஜ் இருக்குது. இங்கால வந்து அச்சுவேலி பெட்ரோல் செட் இருக்குது பாருங்க. இதில் வந்து அச்சுவேலி பெட்ரோல் செட் இருக்குது. இப்போ முன்னுக்கு இன்னொரு ஸ்கூல் வருது தானே,
இது அச்சுவேலி.
achchuveli பிரைமரி ஸ்கூல். அங்கே முன்னுக்கு இருக்கு பாருங்க. இது வந்து achchuveli பிரைமரி ஸ்கூல் இருக்கு பாருங்க. அப்படி நாங்கள் இங்கால இடப்பக்கத்தால் நீ போகிறோம். அப்படி நேராக போனால் வேண்டாம், நேராக போனோம் நாங்கள் நிலாவரை போகலாம்.
ஆள் அப்படியே போனா நிலாவரி.
ஓகே, இப்போ வந்து அச்சுவேலி டவுனுக்குள்ளே நிற்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா கொமர்ஷியல் கிரெடிட்ஸ் இருக்குது, நிறைய கடைகள், எல்பி ஃபினான்ஸ் இருக்குது, நிறைய உடுப்பு கடைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. ஏசியா எசட் ஃபினான்ஸ் இருக்குது, நிறைய ஃபினான்ஸுகள் இருக்குது. அடுத்து வந்து அச்சுவேலி பஸ் ஸ்டாண்ட், ப்ரைவேட் என்ன ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட்.
அங்கால சந்தை இருக்கு.
பஸ்ஸு குறைவு அதுக்கு உள்ளையோ
போமா
சந்தை வந்து ஒதுக்கால விடலாமா?
அரே என்னடா விடலாமோ?
திரும்புங்கள். இப்படி நாங்கள் உள்ளே போனோம்னா பஸ் ஸ்டாண்டு பின்னால் போனோம்னா அச்சுவேலி சந்தை,
மேலே போட்டு இருக்காங்க. போட்டு
வலிகாமம் கிழக்கு பிரதேசம் ஏன்னா பப்ளிக் மார்க்கெட் அச்சுவேலி. ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்த டைம் வந்து 4:30 5 மணி. அதனால் வந்து ஆட்கள் குறைவாக தான் இருக்கும். ஆட்களை இல்லை, குறைவு இல்லை, ஆட்களே இல்லை. அதுங்க தான் அச்சுவேலி சந்தை. இல்லை பூசணிக்காய் எல்லாம் வந்து இறங்கியிருக்கு. நாளைக்கு தேவையான மரக்கறிகள் வந்து இறங்கியிருக்கு நினைக்கிறேன். அப்படிங்கிற வந்து கடை தொகுதிகள் இருக்குது பாருங்க, அப்படியே சேர்ந்து. ஓகே, அதனால் வந்து பார்த்துட்டோம், ஆட்கள் இல்லை. நாங்கள் ஒரு நாளைக்கே வேணும்னா அச்சுவேலி சந்தைக்கு வந்து கதைச்சு வீடியோ போட்டுக்கொள்வோம். ஓகே, போ. இதில் வந்து போய்க்க ஒரு வைசந்தி மாதிரி வருது. அதனால் வந்து அப்படி நாங்கள் இதில் நேர காட்டுற பாதையில் வந்து போக போகிறோம். கொஞ்சம் தூரம் போய் பார்க்க போகிறோம். எங்களை உடுப்பு கிடையாது எல்லாமே இருக்குது பாருங்க. நாங்கள் இதால் போயில அப்படி இந்த பாதையில் அப்படியே நேராக போக போகிறோம். இதில் பார்த்தோம்னா இதில் ஒரு குட்டி பிள்ளையார் கோயிலாக நினைக்கிறேன். குட்டி கோயில் ஒன்று ரோட்டு கரையில். நீங்களே வந்து சின்ன சின்ன கடைகள் இருக்குது பாருங்க.
விளக்கம் கேட்டேன்டானா இந்த ரோட்டு சரியாக எங்கே கொண்டு ஏற்றுமாண்டா என்ன இருக்குதானே என்ன இருக்குது அந்த ரோட்டு.
ஆ ஓ, அந்த ரோட்டோட இது. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா லங்கா சதோசா இருக்கு பாருங்க. அதாவது வந்து வெல்வெட்டுத்துறை ரோட்டு, KK சாலை வெல்வெட்டுத்துறை போகிற ரோட்டில். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள் அதெல்லாம் வந்து கொள்ளுது பாருங்க. இங்கே அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். இதில் ஒரு குட்டி டியூஷன் ஒன்று இருக்குது. எங்களை வீடுகள், ஸ்டூடியோக்கள் எல்லாம் வருது. இப்போ நாங்கள் இப்போ ஒரு ஊர்ப்புறத்துக்கு போகிற மாதிரி தான், ஊர்ப்புற ஏரியா மாதிரி தான். இந்த டேங்குகள் தான் எனக்கு இந்த வித்தியாசம் வந்துட்டு. அங்கேருந்து அப்படியே வேறு ஏரியா குட்டி குட்டி டேங்குகள், இந்த நீட்டாக ஒரு இதாக இருக்குது. அது ஒரு வித்தியாசம், இந்த இதில் ஒரு வித்தியாசம் இருந்தது. இதில் பார்த்தா இந்த பனை மரத்தில் அப்படியே இது தண்ணி கிடக்கு.
இதுக்குள்ள கொஞ்ச தூரம் தூரம் அச்சுவேலி முடியுதுன்னு சொல்லுவாங்க.
அதில் பழைய கட்டுறம் வந்து பாருங்க. அப்படியே நாங்கள் கொஞ்ச தூரம் போவோம், இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு பார்ப்போம், திருப்போம்.
விமான நிலையம், விமான நிலையம்,
என்ன வீதி?
விமான நிலைய வீதி
அதுக்கு போகிறோம். அங்கே போய் கனெக்ட் ஆகுமே. இதுக்காக வந்து இந்த குறுக்க குறுக்க பாதையெல்லாம் போகுது. அதுக்கு நாங்கள் பெருசாக போகல போகிறோம். இங்கே ஃபுல்லாக வந்து பழைய ரோடு தான் இருக்கு. இன்னும் புது ரோட்டு ஒன்று கை வைக்கல, பழைய ரோடு தான் வருது. அந்த கொஞ்சம் அந்த ஆட்டோ வரையும் போயிடும். இது பார்த்தோன்னா போக ஃபுல்லாக வந்து இந்த ஊர்ப்புறம் தான். இதுக்கு வந்து அந்த பெரிய கடைகள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கிடைக்க கிடைக்க வீடுகள் வருது. மற்ற வந்து மரங்கள் தான் ஃபுல்லாக வந்து மரங்களும் வாழைத்தோட்டங்கள் தான் கூட வருது பாருங்க. வீடுகள்லேயே வந்து வாழைகள் நிறைய அப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அப்படி இங்கால கூட வந்து இங்கே மண் வளம் வந்து நல்லா கண்டு எல்லாருமே சொல்கிறவ அச்சுவேலி மண்ணண்டா செம்பாட்டு மண் நல்ல வளமாக இருக்கும் கண்டிப்பாக சொல்கிறத. அதன்படி நல்ல பயிர்கள் எல்லாம் நல்லா இதாக வளரும். சரி, இப்படி எவ்வளோ தூரம் வந்துட்டோம் நாங்கள். இப்போ வந்து you turn போட்டுக்கொண்டு அங்காளி பக்கம் ரோட்டு போவோமோ?
போமா மழை கடந்துட்டு
ஓ, இந்த மத தாண்டி அப்படியே you turn அடிங்க.
தாண்டாமல் ஜூத்தர் அடிப்பாங்க.
ஏற்கனவே வந்து போன இதில் வந்து விமான நிலைய வீதின்னு ஒன்று இருக்கு பாருங்க. இதில் அந்த ரோட்டில் நாங்கள் போகிறோம் பாருங்க. இந்த போய்க்க வந்து இதுக்கு அப்படி நேராக போனால் அந்த விமான இதில் போய் ஏற்று பண்ணிக்கலாம். இதில் வந்து என்ன இருக்குது? ஸ்கூலா?
யா
என்னடா அதில் பேர் இதில் கூட அங்கே இல்லை. இது என்னது இருக்குது? இது வந்து வலி கிழக்கு வட பகுதி பல நோக்கு கூட்டுறவு சங்கம் அச்சுவேலி. இது வந்து அந்த இது ஸ்கூல் அடிக்க விட பார்ப்போம். இது வந்து நாட்சதுர சுவேஸ் என்னடா பேர்கள் வாசிக்க முடியல.
அப்படி
டப்பாண்டு கலந்து போகுது. திருப்புங்கள்,
டக்குன்னு கடந்து போகுதா?
கடந்து போயிடாய். ஆமா இல்லை. மற்ற இதில் பார்த்தோம்னா என்ன இருக்கு? நாட்சதுர சுவிசேஷ சபை அச்சுவேலி. இப்போ இங்கே பார்த்தோம்னா இந்த ஸ்கூல் வந்து அந்த கம்பியில் எழுதியிருக்கிறதுல டப்பானதில் வாசிக்க தெரியுது இல்லை. யா இல்லை பானாவாது பத்தமேனி என்ன அங்கால இரத்தினேஸ்வரி வித்யாசாலை கம்பியில போட்டிருக்கால தெரியல.
பத்த யா பத்தமேனி ரத்தினேஸ்வரி.
ஏதோ சின்ன ஸ்கூல் நினைக்கிறேன். என்ன உள்ள குட்டி ஸ்கூல் போதான் நினைக்கிறேன்.
இது ஸ்கூல் மாதிரி இருக்கு.
நர்சரி மாதிரி ஏதோ போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே அங்கால போய் தொடர்ந்து கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் வந்து திருப்பி அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். இதால் வந்து திருப்பி இடக்கை பக்கம் திரும்ப போகிறோம். ஃபைனலாக வந்து நேராக உடுப்பு கடை அதுகள் இருக்குது. இதால் வந்து அப்படியே கொஞ்சம் தூரம் போக போகிறோம். இதில் இரும்பு தொழிலகம் அந்த இதுகள் வெல்டிங் வேலை செய்கிறதுகள் இருக்குது. எங்களை அப்படியே நேராக பார்த்து கொண்டு போகிறோம். எங்களை வந்து இது என்ன சின்ன பிள்ளை விளையாடுற இடங்களோ சின்ன சின்ன சிலைகள் அதெல்லாம் வச்சு செய்திருக்குது. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். இப்போ பார்த்தோம்னா எங்களை கடைகள் வருது, மற்ற மண்டபங்கள் வருது பாருங்க. இங்கே வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இங்கால வந்து ஒரு மண்டபம் இருக்குது பாருங்க. அப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம்.
என்னன்னா நீங்க எந்த ஊருக்கு போனாலும் தேடுவீங்களோ ஒரு கடை உண்டு.
என்ன கடை? இங்கே இருக்குது ஸ்ட்ரீட் ஃபுட் கடை.
எந்த கடை எங்கடா அடைக்குது அது இல்லை, அது தேடுவீங்க.
அப்போ
அதை விட முக்கியமாக இது
இங்கால பார்த்தோம்னா ஒரு பெரிய வெளி உண்டு. என்ன
இருப்புற எனக்கு அமரா
நாங்கள் அந்த கடைகளை காட்டுறையில் அவாய்ட் பண்ணிடுவோம்.
அந்த ஐயோ
அவாய்ட் பண்ணிடுவோம், எங்களுக்கு பிடிக்காததெல்லாம். நீங்கள் பார்த்தோம்னா மினி பஸ் எல்லாம் இங்கே நின்று தான் நாட்களை ஏற்றுற நிற்கிறேன், அங்கே நிற்கிது. இப்படியே கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்காண்டு. நீங்களை பார்த்தோம்னா இதில் சேர்ச்சுகள் இருக்குது பாருங்க. சேர்ச்சுகள் எல்லாம் இருக்குது. ஆட்கள் நிற்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை தானே சேர்ச்சில் வந்து ஆட்கள் நிற்கணும் கூட. இங்கே நிறைய வீடுகள் அப்படியே லைனில் வந்து கொண்டு வீடுகள் ஃபுல்லாக. கொஞ்சம் தூரம் அப்படியே போவோம், ஃபாஸ்ட்டாக போங்க, அவரேஜான ஸ்பீடில் போங்க சரியா. இப்போ எங்கால பார்த்தோம்னா இது அச்சுவேலி வடக்கு சனசமூக நிலையமாம். ஃபுல்லாக அது வந்து அச்சுவேலிக்காக நாங்கள் காட்டி கொண்டு போகிறோம். இது வந்து நாங்கள் ஒழுங்கையில் உள்ள ஒழுங்கையிலுக்கு வந்து காட்டி கொண்டு போயில அதில் வந்து மெயின் ரோட்டெல்லாம் நாங்கள் காட்டி கொண்டு போகிறோம். பட் இதில் பார்த்தோம்னா ஒரு கோயில் ஒன்று வருது பாருங்க. இது ஒரு கோயில் ஒன்று வருது.
சித்தர் வேலாயுத சுவாமிகள் கோயில்.
அப்படியே என்ன கோயிலுடா?
சித்தர் வேலாயுத சுவாமிகள் முருகன் கோயில்.
அது அப்படியே பாது ஒன்று போகிறோம். இதில் வந்து உண்மையாக சொல்ல போனோம்னா எங்களை அச்சுவேலியை பற்றி அவ்வளோக்கு பெருசாக தெரியாது. நான் என்ன பேட்மிண்டன் விளையாடணும், அது வீட்டில் விளையாடுமாப்பா.
அதில் பேட்மிண்டன் விளையாடு நம்ம இது பேட்மிண்டன் இல்லடா.
ஏதோ ஒரு போலை வச்சு தட்டி கொண்டிருக்கேன். முடிஞ்சதுதானே சொல்லி.
இது பருத்துறையை கொண்டு ஏற்றுமன்னு சொல்றோம்.
அப்படியா? அப்படின்னு போகும்னு சொல்கிற.
நான் வந்து போனதில்லை, பருத்துறையை போகணும்.
ஓகே ஓகே, கொஞ்சம் தூரம் போவோங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு நாங்கள் அப்படியே திருப்பி அங்கே அப்படியே நேர்பாதையை பார்த்துட்டு போவோம். எல்லாம் வந்து இப்போ வெள்ளை வீதி அச்சுவேலி. வெள்ளை வீதி அச்சுவேலி. அந்த வெள்ளை பாலம் அதுக்கு கொண்டு ஏற்று பண்ணிக்கிறேன். அதுக்கு அங்காலே இங்காலே கொண்டு ஏற்று பண்ணிக்கிறேன்.
அந்த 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 ரோட்ல வந்து
அதான் அந்த ரோட்ல இருக்கு.
சந்தி இருக்கு, அந்த சந்தியை கொண்டு
ஓ சந்தை இப்போ எல்லாம் அந்த வெள்ளை பாலம் எல்லாம் சரியா டேஞ்சரான இருக்கு இந்த மழை காலத்துல.
அது ஏதோ நிப்பாடி போட்டான். அடே அந்த தேர்தல் வந்ததானே, தேர்தலுக்கு பிறகு ரோட்டு இருக்குது சின்னங்கள் அழிப்பாங்க இல்லை, அந்த வெள்ளை பாலத்தை வெள்ளை பாலம் கையடி பாலத்தில் போய் முன்னுக்கு சைக்கிளில் போகிறதுக்கு ஒரு பாதை போட்டு கீழே வச்சுருக்காங்க.
ஓ ஓ ஓ ஓ அதையும் அழிச்சு போட்டாங்களே.
அதை போய் அழிச்சிட்டாங்களா? சைக்கிள் இறக்கி வச்சுட்டாங்க.
ஆ
எப்படியா நாங்கள்
செம்மையான ஆக்கள். ஓகே, அப்படி நாங்கள் பார்த்துட்டு போகிறோம். இது ஃபுல்லாக வந்து ஊர்ப்புறம் தான். இப்போ ஆக்சுவலி டவுன்ன்றது நாங்கள் காட்டினோம், பஸ் ஸ்டாண்ட் அப்படி அதை சுற்றி இருக்கிறது. இது வந்து ஊர்ப்புறம் மாதிரி அப்படியே கொஞ்சம் தூரம் காட்டிட்டு நாங்கள் திரும்ப வந்து வந்து நாங்கள் வெள்ளை அராலி வீதி. இதுக்கே அராலி இருக்காடா?
வந்துட்டு அதான் நான் சொன்னேன், இந்த சந்தையோட ஏற்று பற்றி வந்துட்டேன்.
ஏ வந்துட்டோம். இது வெள்ளை இருக்கு விடு அந்த சந்தி இருக்கு.
சரி கேட்கணும், என்ன மாதிரி நாக்களை கேட்கணும். இவ்வளோ காலமாக சோற்று ஓட்டி தான் தெரியாது உங்களுக்கு.
ஓ ஓ இங்கே வாங்க, அதில் போட்டுருக்கு. பருத்துறை வந்து 14.4 கிலோமீட்டர், யாழ்ப்பாணம் 19.6 கிலோமீட்டர். இங்கே இதில் வந்து போட்டிருக்குது. இது நாங்கள் நேராக வந்து வந்து வெள்ளை ரோட்ல ஏறிட்டோம், பருத்துறை ரோட்ல ஏறிட்டோம். இப்போ அந்த பருத்துறை ரோட்ல போகுமாக்குமான்னு சொல்லி கொண்டு வந்த நாங்கள் இப்போ வந்து ஃபிக்ஸ்டாக காட்டிட்டோமா, பருத்துறை ரோட்ல தான் போகுமாண்டு.
பெருமையா இருக்கு.
ஓகே, இப்படியே பார்த்தோம்னா இதான் பருத்துறை ரோட்டு. அங்கே வாங்க, பருத்துறை 14 கிலோமீட்டர் காட்டிருக்கு. இங்கால போனோம்னா பருத்துறை, இங்கால போனோம்னா யாழ்ப்பாணம். நாங்கள் எப்படி போக போகிறோம்? இப்போ யூட்டன் அடிச்சு கொண்டு வர போகிறோம். ஓகே, யூட்டன் அடிச்சு நாங்கள் அப்படியே போய் அங்கே நேர்பாதை காட்டில உங்களுக்கு நேர்பாதையை மேலே காட்டி கொண்டு முடிக்கிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் திருப்பி வந்து பஸ் ஸ்டாண்ட் அடிக்க வந்துட்டோம். எங்களை வந்து எங்களுக்கு சில கடைகள் காட்டாமல் இருக்கிற மறந்துருப்பேன், அந்த கடையிலையும் காட்டி கொண்டு போகிறேன். சாரி பாத் மிக்சர் அது எல்லாம் இருக்குது பாருங்க. ஹார்ட்வேர்கள், பழக்கடைகள், பலசர கடைகள்.
அது என்னடா சார்
சரியா அது பேரான்
சர்பத்து சர்பத்
சர்பத்துல இருந்து இதாகிருக்கணும், இன்ஸ்பயர் ஆகிருக்கணும். நேராக போப்போமே.
என்ன திரும்பி போகும்.
இதில் வந்து ஸ்கூல் ஏற்கனவே காட்டியிருந்தேன் நான், அச்சுவேலி பிரைமரி ஸ்கூல் காட்டியிருந்தேன் நான். இங்கே வந்து லக்ஷ்மி விலாஸ் என்ற ஒரு சைவ உணவகம் இருக்காம். இங்கே தான் பேங்கர் கொஞ்சம் கூட வருதுன்னு. இது வந்து என்னது, இங்கே ஸ்கூல் இருக்கு, அச்சுவேலி மத்திய கல்லூரி. இப்போ வந்து 7 எக்ஸாம் தொடங்கிட்டே இதுதான் ரெண்டு பாதை இருக்கு, அங்கால ஒரு பாதை, இங்கால ஒரு பாதை.
நாளைக்கு
இது வந்து உள்ளூருக்கா போகிற மாதிரி போகுது.
இது வந்துட்டா ஆவரங்கால் சைடு.
ஆவரங்களா அந்த பக்கம் போகும். அதனால் வந்து பெரிய காட்டு இது என்ன கராச்சுகள் இருக்குது ஃபுல்லாக பாருங்க. கராச்சுகள் மட்டும் அந்த வெல்டிங் வேலை செய்கிற ஒட்டு வேலை செய்கிறதுகள் இருக்குது. இங்கால வந்து வெஸ்டர்ன் யூனியன் அச்சுவேலி பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கமாம். இது ரோட்டு தான் பழைய ரோட்டு, காப்பர் ரோடு இல்லை, பழைய ரோட்டு. அதான் கதை கேட்க வந்து உதறுது, குலுங்க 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 வாய்ஸும் உதறி வருது. இங்கே போனோம்னா ஃபுல்லாக அந்த ஊர் இங்கே வாங்க அப்படியே வாழைத்தோட்டம் வருது பாருங்க. கூட வந்து இருக்க வாழைத்தோட்டங்கள் நிறைய வருது தானே.
இல்லை நெல்லெல்லாம் போடுறதா
இது அந்த இது வச்சிருக்கிறேன்.
அது ஐஸ்கிரீம்.
இங்கே பழக்கடை அதில் போகுது. இங்கே வந்து கட்டுற பொருள் விற்பனை நிலையம் வந்து பஸ் நிற்கிறதா, போட் வேற இடக்குள்ள வேற இருக்கு. கருங்காலி வீதியாக இதுக்கெல்லாம் போன வேண்டாம். ஓகே, இப்படி நாங்கள் திரும்ப கொஞ்சம் தூரம் அதில் ஏதோ கட்டம் இருக்கு, அதையும் பார்த்தோம் திரும்ப.
எங்க இருக்கு?
அந்த பைக் போகிற இடத்துல எங்காலே பக்கம் ஏதோ கட்டடம் இருக்கு என்னென்னு பார்த்தோம் திரும்ப.
இதுக்குள்ள ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கு.
ஆ இங்கே இங்கால இருக்கேன்னு.
நாங்கள் நாளாக நான் இந்த போர் அடிச்ச எல்லாம் வந்து நிற்கிறேன். இது இல்லை,
இது என்னது? சமுர்த்தி வங்கி அப்படியா?
விவசாய திணைக்களம் அப்படியா இருக்குது.
இது டிவிஷனல் ஹாஸ்பிட்டலா? Achchuveli divisional hospital. Okay,
இது ஹாஸ்பிட்டல் ரோட்டில் தான் சொல்லுவேன்.
hospital road தான் சொல்லி நினைக்கிறேன். பிரதேச வைத்தியசாலை achchuveli. நல்லா காட்டாமல் போயிருப்போம். ஓகே, இப்படி திருப்போமா?
இது கடை தான். நான் இது ரெஸ்டாரண்ட் போனால் சரி பிறகு போவோம்.
இப்போ விடு, திருப்பு சும்மா அடிச்சு விடுங்க.
இல்லை இருக்குடா,
இருக்கா? Okay okay.
இடம் மாதிரியா தெரியல. மற்ற ரோட்டால் வாங்க
குறிப்பாக வந்து இதில் வந்து நாங்கள் சில சில இடங்கள் காட்டிக்கொள்கிறோம், சில சில இடங்கள் காட்டாமல் விட்டுருக்கலாம். அதுக்கு வந்து என்னன்றது எனக்கு தெரியல, தெரியாத இடங்கள் தெரியாத காட்டல, தெரிஞ்ச இடங்களை அவ்வளோ நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். என்ன மாதிரி இருந்தாண்டு மறக்காம சொல்லிக் கொள்ளுங்க. இப்படி நாங்கள் அங்கால போய் யாழ்ப்பாணம் போகிற ரோடு என்ன?
நிலாவரம் போகும்.
சாரி, நாங்கள் அப்படி நாங்கள் அங்கே போய் நிலாவர போகிற ரோட்லேயும் கொஞ்சம் பார்த்துட்டு நாங்கள் வலிக்கிற போகிறோம். ஓகே, இப்படியே பார்த்தோம் என்றால் இப்போ வந்து நாங்கள் நிலாவர பக்கம் போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பிஓசி பேங்க் இருக்குது பாருங்க. இதால் திரும்பி நம்ம நிலாவர பக்கம் போகலாம். பிஓசி பேங்க் இருக்குது, அப்படிங்கிற வந்து என்எஸ்பி பேங்க் இருக்குது, இங்கே அப்படியே கொமர்ஷியல் பேங்க் இருக்குது. அப்படியே மூணு பேங்க் லைனில் இருக்குது. எங்களை பார்த்தோம்னா ஃப்யூச்சர் கட்டுற மட்டும் கட்டி கொண்டிருக்கிறோம்.
ஃபியூச்சர் கட்டிடம்.
ஃபியூச்சர்னா வருங்காலம், ஃபியூச்சர் பில்டிங். இப்படி நாங்கள் நேராக பார்த்துட்டு போனோம்னா இன்னும் கொஞ்சம் தூரம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் காணொலி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஆக்சுவலி அவ்வளோ காட்டியிருப்போம்.
இதுல வந்துன்னா பாஸ் கட்டிடம் ஒன்று இருக்குது. இல்லடா,
எங்களை வீடுகள் புது பெரிய வீடு பாருங்க.
அதுல டியூஷன் சென்டர் சின்ன பிள்ளை.
குட்டி டியூஷன் ஒன்று அதில் இருக்கு.
இங்கே ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருக்கிறாங்க.
இது என்னது இது?
என்ன இது?
ஐயா ஒரு ஆள் இருக்குது, ஐயா என்ன வீடு நினைக்கிறேன். என்ன இது? ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். அதில் முழுமையாக காட்டியிருப்போம்னு நினைக்கிறேன்.
அச்சுவேலியிலே மெயினாக இடம் ஒன்று இருக்கா, தொழில் பற்று.
ஓ
அங்கே வந்து இந்த ஆணி தொழிற்சாலை, கம்பிகள் செய்கிறது, மற்ற எக்கச்சக்கமான இது இருக்காங்க செய்கிற அந்த ஃபேக்ட்ரி மாதிரி நிறைய இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
பற்று தான் சொல்கிறாங்க.
ஆ
அந்த இடத்துக்கு நான் இப்போ கூட்டிக் கொண்டு போக போகிற டூட்டியை மழை
அங்கே அதில் போட்டு வர்றது
அது இன்னும் கொஞ்சம் தூரம் போகும். ஆனால் என்ன பிரச்சனைன்னா உள்ளுக்க வீடியோ எடுக்க விடுவாங்களோ தெரியாது.
தெரியாது.
அதான் பிரச்சனை. இது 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 வருதுடா, இதுடா என்னது பிரசன்ட் கட்டிடம், பிரசன்ட்ல கட்டிடம் ஒன்று
என்னது? அட சனியனே.
சொல்லு
எங்களை பார்த்தோம்டா இது சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. சாவடிக்கிறான்டாப்பா. இங்கெல்லாம் ஃபுல்லாக தோட்டக்காணியல் கூட வருது. தோட்டக்காணியல் வெளி கலப்பு இல்லாமல் வருது. சரி, நான் இதை கடி வாங்க வைக்காத.
பயப்படுறீங்க.
இப்போ இதை கடிச்சா அப்புறம் இல்லை, நான் இல்லை யோசிக்கணும். அதாவது எனக்கு ஒரு புது வீடு ஒன்று கட்டியிருக்கு. ஐயா முன்னுக்கு இருந்து அப்படியே பார்த்து கொண்டு இருக்கிறார் போகிற வராங்களே.
இல்லை, ஐயாட்ட போய் கேட்டேன்னா சொல்லுவாங்க.
ஐயா அடிக்கிறார். ஐயா ஐயா ஐயாட்ட கேட்கலாம். ஐயா உள்ள இந்த வீட்டுக்கார வந்து தம்பி போ.
பட்டம்
இப்பெல்லாம் எங்க இரும்பு இதுக்கு போறோம் அந்த பட்டறைக்கு. ஓகே, இப்படி நாங்கள் அந்த பட்டறையும் பார்த்து கொண்டு நாங்கள் முடிப்போம்.
பட்டறை இல்லடா, பட்டறை.
ஓகே, அப்படியே வந்து நாங்கள் இங்கே அந்த இரும்பு பட்டறையையும் பார்த்து கொண்டு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்வோம். அதில் பாருங்க, நல்ல பெரிய வீடு ஒன்று பாருங்க, புது வீடு ஒன்று.
இருக்கிற
இங்கே அதில் போதுவ வந்துடுவேன்.
வந்துட்டோம்.
இங்கே இருக்கு அச்சுவேலி கைத்தொழில் பேட்டை யாழ்ப்பாணம். கைத்தொழில் பேட்டை.
அச்சுவேலி இண்டஸ்ட்ரியல்.
இதுக்கு வந்து எங்கே வரும்? எல்லாம் ஒரு பெரிய இதாக இருக்குமா? பெரிய கட்டடம் ஒன்று இருக்குமோ?
அது கணக்கு இருக்குடா. நானும் ஒருக்கா தான் போனேன். உள்ளுக்கு வேலை செய்யற தெரியுமா? பார்க்க போனா வா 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 வா.
கிளைக்குது, உன்னாலதான் நான் கிளைக்குது.
நான் வர சொன்னேன். உங்கள்கிட்ட என்ன வழி வேற
இங்கே அதில் வீடு எல்லாம் வடிவான வடிவான வீடுகள் தான் இப்போ கட்டி கொண்டிருக்கிறாங்க. அம்மா மாதிரி யோசிப்பேன், உங்களை எந்த ஃபோனை பிடிச்சி கொண்டு வராங்க.
அது ஆடு ஒன்றே வர வைக்கிறேன்.
ஹலோ.
எப்படி போஸ்ட் இந்த இது டிரான்ஸ்ஃபார்மர்
டிரான்ஸ்ஃபார்மர் அதில் தானே. நான் ஃபுல்லாக அந்த வெளி மாதிரி தானே அப்படியே. இங்கால பக்கம் வீடுகள் கொஞ்சம் கொஞ்சம் வருது, இங்கால ஃபுல்லாக வழி அந்த வயல் வழி மாதிரி.
போட்டலாம்.
ஆனால் தோட்ட காணிகள் இருக்குது. ஆனால் சிலது வந்து பாவிக்கிறேன், சிலது பாவிக்கலைங்க. இதெல்லாம் மரவழி நட்டு கிடக்கு. இங்காலி பக்கம் ஒன்றுமே நடையில.
கிணறு எல்லாம் நல்ல கிணறு.
நல்ல நீங்கள்
அது கிணறுல பார்த்தாருன்னா அப்படியே சுற்றி கல்லு தான் கிடக்கு. சுற்றி கல்லு
ஃபுல்லாக கல்லு தானே.
நல்லா வடிவாங்க.
இப்போ இந்த கைத்தொழில் பேட்டையை தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இப்படி நேரமாக யாழ்ப்பாணம் போகலாமா?
இப்படியே நேரம் போனால் யாழ்ப்பாணம் போயிடல, ரோட்டு முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மழையா தெரியல, முடிஞ்சு. நான் ஒருக்கா தானே வந்தேன். ஆனால் பாருங்க இருக்கிற திறமை ஒருக்கா வந்தாலே அந்த பாதத்துக்கு யாரும்
எனக்கு நீ அந்த ஒருக்கா வந்தேன்னு சொன்னாதான் டவுட்டாக கிடக்கு. எங்கேயாவது வண்டியை மாட்டி ஒரு ஏரியான்னு. மேலே பார்த்தோம்னா ஒளி ஓல் இதுகள் இருக்குன்னு ஒளி விளையாடுற இதுகள். இங்கே கைத்தொழில் பேட்டை ஃபுல்லாகவே கைத்தொழில் பேட்டை வீதி தானே பேர் இது? ஓகே ஓகே. பெரிய ஒரு இதானே ஏரியானே.
இது ஃபுல்லாக கணக்கு இருக்கிற என்னென்ன தெரியல. நான் கேட்டுதான் எனக்கு அந்த ஆணி தொழிற்சாலையும் இரும்பு செய்கிறவங்க அது மட்டும் ஞாபகம் இருக்கு.
அங்கே பெரிய அந்த இதெல்லாம் போகுது, அந்த எரிச்சு புகை போகிறது அதெல்லாம் போகுது பாருங்க.
வீடியோ எடுக்க விட்றாங்க தெரியாது.
உள்ளே போகாத, உள்ளே போகலாம் இல்லையே. இதில் வந்து நிறைய பரல்கள் எல்லாம் கிடக்குண்ணே. இதில் வந்து வாசல்ல தான் காட்டிக்கொள்கிறோம் நாங்கள் உள்ளே போகல. திரும்ப
போனா
சரி, ஓகே. வந்து நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இதில் வந்து வீடியோக்கு அனுமதி இல்லை, கைத்தொழில் பேட்டைக்கு அனுமதி இல்லை. இதில் வந்து என்னென்ன ஃபேக்ட்ரிகள் இருக்குன்னு கேட்டிருந்தாங்க அண்ணா செக்யூரிட்டி அண்ணாட்ட. அவர் சொல்லியிருந்த முதலாக வந்து பேக்கரி இருக்கான், சரி உண்டு. அடுத்து வந்து மரக்கறி என்ன வடிகட்டுற இது இருக்காம்.
என்ன
அடுத்து வந்து பேப்பர் கைத்தொழில் செய்கிறது இருக்காம். அடுத்து வந்து இரும்பு ஆணிகள் செய்கிறது இருக்காம். அடுத்து வந்து இந்த கோழிக்கூடு நெட்டதுகள் அதுகள் செய்கிறது இருக்காம்.
வச்சது
அப்படி இதுகள் தான் இப்போ இயங்கி கொண்டிருக்கான்னு சொன்னவர் என்ன.
மீன் ஃபேக்ட்ரி வரப்போன மாதிரி கதைச்சோம் கொஞ்சம்.
மற்ற வந்து நிறைய இன்னும் கட்டி கொண்டிருக்கணும், நிறைய வேறப்பான்னு சொல்லியிருந்தவ. இப்போ வந்து இப்போ இந்த ஃபேக்ட்ரி இருக்கு, இப்போ பெர்மிஷன் எங்கே எடுக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. திடீர்னு வந்து உள்ளே போக விட மாட்டோம். அதில் வந்து நாங்கள் உள்ளே போயிடல, சும்மா நம்மள அதில் இடம் இருக்குன்னு காட்டி கொண்டாங்க. இது அச்சுவேலிக்கு தான் வருது. ஓகே, இப்போ நாங்கள் முக்காசிக்கிட்ட அச்சுவேலி காட்டிருப்போம் தான் நம்புகிறோம். மெயின் பாதைகள் அதெல்லாம் காட்டியிருப்போம், அதுக்கு உள்ளுக்கு எல்லாம் போய் எல்லாம் காட்டியிருப்போம். ஓகே, இதோட இந்த காணொலி சொல்லுவோம். இந்த காணொலி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ரெண்டு பேரும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.